வணக்கம், நியூஸ் போர் செய்திகள். ஆர்த்தி ஸ்கேன்ஸ் உடல் செயல்பாடுகள் மற்றும் நீடித்த ஆரோக்கியம் தொடர்பான முக்கிய தகவல்களை கண்டறியும் இந்தியாவின் முதல் பெர்ஃபார்மன்ஸ் மற்றும் லாஞ்சிவிட்டி ஆய்வகம் வைட்டல் இன்சைட்ஸ் தொடக்கம். இந்தியாவின் மிகப்பெரிய மற்றும் ஒருங்கிணைந்த நோய் கண்டறியும் சேவை நிறுவனமான ஆர்த்தி ஸ்கேன்ஸ் அண்ட் லேப்ஸ், நமது உடல் செயல்பாடுகள் மற்றும் நீடித்த ஆரோக்கியம் தொடர்பான முக்கிய தகவல்களை கண்டறியும் பரிசோதனை மையத்தை வைட்டல் இன்சைட்ஸ் என்ற பெயரில் சென்னை அண்ணா நகரில் தொடங்கியுள்ளது. இந்த புதிய பரிசோதனை மையத்தை உடல் நலத்தை வலுப்படுத்தும் பயிற்சிகள் மற்றும் செயல்பாடுகள் பிரிவில் புகழ்பெற்ற நிபுணர் ஏ டி ராஜாமணி இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் ஆர்த்தி ஸ்கேன்ஸ் நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் தலைமைச் செயல் அலுவலர் வி கோவிந்தராஜன் அனைவரையும் வரவேற்றார். இந்த மையம் தனிநபர்கள் மேற்கொண்டு வரும் வழக்கமான உடல்நல பரிசோதனைகளை தாண்டி அவர்களின் உடலமைப்பு, உடலில் உள்ள ரசாயனங்கள் மற்றும் உடல் செயல்பட்டு வரும் முறை ஆகியவற்றின் மூலம் மூன்று முக்கியமான பரிமாணங்களில் தங்கள் உடலமைப்பை புரிந்து கொள்ள உதவுகிறது. டெக்ஸா ஸ்கேன்கள், வளர்சிதை மாற்றம் மற்றும் இரத்தம் தொடர்பான அளவீடுகளுக்கான பரிசோதனை, உடல் வலிமை மற்றும் உடலின் சமநிலை குறித்த மதிப்பீடுகள், உடல் முழுவதற்குமான சிடி மற்றும் எம்ஆர்ஐ இமேஜிங் போன்ற மிகவும் மேம்பட்ட நோயறியும் சோதனைகள் மூலம் ஒருவரின் உடல் எவ்வாறு செயல்படுகிறது என்றும் உடல் நிலையில் உண்டாகும் மாற்றங்களுக்கு ஏற்ப எப்படி தன்னை தகவமைத்துக் கொள்கிறது என்பது பற்றியும் முழுமையான கண்ணோட்டம் உள்ளிட்டவைகளை ஒரே தளத்தில் எளிதாக மேற்கொள்ளும் வகையில் இந்த ஆய்வகத்தின் செயல்பாடுகள் அமையப்பெறும். வைட்டல் இன்சைட்ஸில் நம்முடைய உடல்நிலை குறித்த முக்கியமான தகவல்களை கண்டறியும் மதிப்பீடுகள் ஒவ்வொன்றுக்கும் ஏற்ற வகையில் தனிப்பயனாக்கப்பட்ட திட்டம் பரிந்துரைக்கப்படுகிறது. இத்திட்டத்தில் உடற்பயிற்சி, ஊட்டச்சத்து, உடல் நலத்தை மேம்படுத்த உணவுடன் கூடுதலாக எடுத்துக்கொள்பவை மற்றும் வாழ்க்கை முறை பரிந்துரைகள் உள்ளிட்டவை அடங்கும். உடல் நலத்தை வலுப்படுத்தும் பயிற்சிகள் மற்றும் செயல்பாடுகள் பிரிவின் புகழ்பெற்ற நிபுணர் ஏ டி ராஜாமணி இது குறித்து கூறுகையில், நம்முடைய உடலின் உண்மையான செயல்திறன் என்பது உடலை வருத்தி செயல்படுவதில் இல்லை, அது உங்கள் உடலை மிகச்சரியாக புரிந்து கொள்வதிலிருந்து வெளிப்படும். உங்கள் உடல் எவ்வாறு செயல்படுகிறது மற்றும் அதற்கு எங்கு ஆதரவு தேவை என்பதை தெளிவாக காண வைட்டல் இன்சைட்ஸ் உதவுகிறது. நீங்கள் ஒரு தடகள வீரராகவோ, ஒரு தொழில்முறையாளராகவோ அல்லது ஆரோக்கியமாக இருந்தால் போதும் என விரும்புபவராக இருந்தாலும், இந்த நுண்ணறிவு மதிப்பீடுகள் உங்களுக்கு ஏற்ற பயிற்சிகளை அளிக்கவும், உடல் செயல்திறனை மீட்டெடுக்கவும், நீண்ட காலத்திற்கு உங்கள் சிறந்த செயல்திறனை வெளிப்படுத்தவும் உதவும் என்று தெரிவித்தார். ஆர்த்தி ஸ்கேன்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் மற்றும் கதிரியக்க நிபுணர் அருண்குமார் கோவிந்தராஜன் பேசுகையில், கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஆர்த்தி ஸ்கேன்ஸ் நிறுவனம் தொடங்கிய போது மிக அத்தியாவசியமான நோயறியும் பரிசோதனைகளை அனைவருக்கும் மலிவான கட்டணத்தில் எளிதில் கிடைக்கச் செய்வதே இலக்காக இருந்தது. ஒரு நோயை கண்டறிய நாம் செய்யும் செலவு ஒருபோதும் சிகிச்சைக்கு தடையாக இருக்கக்கூடாது என்று உறுதியாக நாங்கள் நம்பினோம். இன்றைக்கு வைட்டல் இன்சைட்ஸ் மூலம் நாங்கள் அந்த இலக்கிலிருந்து அடுத்த கட்டத்திற்கு முன்னேறி இருக்கிறோம். அதாவது நோய்களை துல்லியமாக கண்டறிவதன் மூலம் மனித ஆற்றலை, ஆரோக்கியத்தை நீடிக்கச் செய்யும் முயற்சிகளில் இறங்கியிருக்கிறோம். டெக்ஸா, V O two max பரிசோதனை, உடல் நலம், நோய்கள், உடல் இயக்க செயல்பாடுகள் குறித்த விவரங்களை அளிக்கும் விரிவான இந்த இரத்த உயிர்க்குறிகாட்டிகள், உடல் வலிமை மற்றும் சமநிலை பரிசோதனைகள் மற்றும் முழு உடல் எம்ஆர்ஐ இமேஜிங் போன்ற மேம்பட்ட கருவிகளை இங்கு ஒருங்கிணைக்கிறோம். இதன் மூலம் உலகெங்கிலும் கிடைக்கக்கூடிய மிக விரிவான உடல் செயல்திறன் மற்றும் நீண்ட ஆயுளுக்கான மதிப்பீடாக இது இருக்கும். இது துல்லியத்தை மையமாக கொண்ட ஆரோக்கியத்தை பற்றியது. மக்கள் அதிக காலம் வாழ்வது மட்டுமல்லாமல் வலுவாக வாழவும் அவர்களின் சிறந்த செயல்திறனை வெளிப்படுத்த உதவுவதே இதன் நோக்கமாகும் என்று கூறினார். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.
இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன் ஆர்த்தி ஸ்கேன்ஸ் அண்ட் லேப்ஸை தொடங்கினேன். அப்போ வந்து விஷன் வந்து வேறு. அப்போ வந்து பாமர மக்களுக்கு வந்து பிளட் டெஸ்ட்டு, ஸ்கேன்ஸ் ரேட்டு ஜாஸ்தியாக இருந்தது. அந்த அந்த ரேட்டு டயக்னாஸ்டிக் அந்த அமௌண்ட்டை கொடுத்துட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் இல்லாமல் இருந்தாங்க. அதனால் டயக்னாஸ்டிக் ரேட்டை குறைக்கணும்னு நினச்சி இந்த இருபத்தஞ்சி ஆண்டுகளாக ட அந்த ரேட்டை குறைச்சி ஓரளவுக்கு வெற்றி கண்டு விட்டேன். இப்போது வைட்டல் இன்சைட்ஸ் என்ற வெர்டிக்கலை தொடங்கி DEXA scan, grip strength, V O two max, இந்த மாதிரி ஃபிட்னஸ்ஸு, உள்ள லாஞ்சிவிட்டி கூட்டக்கூடிய டெஸ்ட்டுகளுக்கு அஃபோர்டபுள் ரேட்டில் கொண்டு வரணுங்கிறதுக்காக இந்த வைட்டல் இன்சைட்ஸை கம்பெனியை தொடங்கியிருக்கோம் இன்று.
வைட்டல் இன்சைட்ஸ் வந்து ஒரு பியூர்லி ப்ரிவென்டிவ் டயக்னாஸ்டிக்ஸ்னு சொல்லலாம். ஸோ உங்களோட மசில் மாஸ் எவ்வளோ இருக்குது, உங்களோட பாடி ஃபேட் பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத டெக்ஸா ஸ்கேனில் பார்ப்போம். உங்களோட ஹார்ட், லங் அண்ட் மைட்டோகாண்ட்ரியா இது எவ்வளோ நல்லா ஒர்க் ஆகுதுங்கிறது வந்து விஓ டூ மேக்ஸ் அப்படிங்கிற ஒரு டெஸ்டிங்கில் பார்க்குறோம். உங்களோட கார்டியாக் எஃபிஷியன்சி அதில் பார்க்குறோம். ப்ளஸ் ஒரு ஒரு மசிலோட ஸ்ட்ரென்த்தும் எஃபிஷியன்சியும் எப்படி இருக்குங்கிறத ஸ்ட்ரென்த் டெஸ்டிங்கில் பார்க்குறோம். அப்பர் பாடி அண்ட் லோவர் பாடி உள்ள எல்லா மசிலையும் இண்டிவிஜுவலாகவே நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸ்ட்ரென்த் எவ்வளோ இருக்குது, reaction time of the muscles எவ்வளோ இருக்குது, இதெல்லாம் பார்க்குறோம். ப்ளஸ் லோவர் பாடி பேலன்ஸையும் நம்ம மெயினாக பார்க்குறோம். Because one of the most common causes of injury in old age வந்து ஓல்ட் ஏஜில் வந்து லாஸ் ஆஃப் பேலன்ஸ், கீழே விழுந்துடுறது தான் மெயின் இதாக இருக்கும். ஸோ இது எல்லாமே தான் வைட்டல் இன்சைட்ஸில் நம்ம மெயினாக பார்க்குறோம்.